வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Black Cloverோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஹீரோஸ்க்கும் நம்ம லூசியஸ்க்கும் ஒரு பெரிய ஃபைட் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம லூசியஸோட க்ளோன்ஸ், இன்னொரு பக்கம் நம்ம லூசியஸ் உருவாக்கின பலடின்ஸ். இந்த மாதிரி ஃபைட் போயிட்டு இருக்கும்போது கடைசியா உயிரோட இருக்கிற அந்த பலடின் மோர்கன், இவனை தோக்கடிக்கிறதுக்காக நம்ம யாமி, நம்ம நாக்டு, நம்ம இச்சிகா இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒன்னா சண்டை போடுவாங்க. இந்த ஃபைட்டு ரொம்ப நேரம் போய் கடைசியா எப்படியோ நம்ம மோர்கனை தோக்கடிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் நம்ம லூசியஸோட குளோன்ஸை யார் தெரியுமா சமாளிப்பா? நம்ம பிளாக் புல்ஸ் தான். எல்லா பிளாக் புல்ஸ்க்கும் நம்ம அஸ்டா அவனோட ஆன்டி மேஜிக்கை கொடுத்துருப்பான், சும்மா ஒரு கோட்டிங் மாதிரி. ஸோ இதை வச்சு நம்ம பிளாக் புல்ஸும் இந்த லூசியஸோட குளோன்ஸை ஈஸியாவே சமாளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இது எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு லூசியஸ் இந்த ஸ்கைலேயே ஒரு பெரிய மேஜிக்கை உருவாக்கி, ஒரு பெரிய ட்ரீ மேஜிக்கை உருவாக்கி மேல இருக்கான்ல, அந்த லூசியஸை பாக்குறதுக்காக நம்ம அஸ்டாவும் யூனோவும் தன்னந்தனியா போயிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி போய் அங்க இருக்கிற லூசியஸோட சண்டை போட்டு அவனையும் ஒரே வெட்டு மொத்தமா காலி பண்ணிட்டாங்க நினைக்கும் போது கரெக்டா ஒரு சவுண்டு கேட்கும். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் எல்லா பிளாக் புல்ஸும் எல்லா மேஜிக் நைட்ஸும் மொத்தமா சேர்ந்து எப்படியோ அந்த லூசியஸோட குளோன்ஸ் எல்லாத்தையுமே காலி பண்ணிடுவாங்க. ஒரு வழியா நம்ம ஜெயிச்சாச்சுரா அப்பாடா அப்படின்னு யோசிக்கும் போது இப்ப அந்த ஒரு சவுண்ட் கேட்டுச்சுல போன சாப்டர்ல, அது என்னன்றது இப்பதான் காட்டுவாங்க. நம்ம லூசியஸ் திரும்பியும் அவன் உருவாக்கிட்டு இருப்பான். இந்த லூசியஸை பார்த்தா இவன் இதுக்கு முன்னாடி இருந்த ஃபார்ம்ல இல்லாத மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமா இருப்பான். அவன் நார்மலா போட்டிருக்கிற அந்த ட்ரெஸ் மாதிரியாலாம் அதெல்லாம் இருக்காது, ரொம்ப ரொம்ப வித்தியாசமா அவனை சுத்தி நிறைய விங்ஸ் இருக்கும், அதுவும் அவனை சுத்தி பறந்துகிட்டு இருக்கும். இப்ப அவனோட கிரியமோர் தன்னந்தனியா ஃப்ளோட் ஆயிட்டு இருக்கும். இப்ப இந்த லூசியஸ் சொல்லுவான், இப்ப நீங்க பாக்குறது தான் உண்மையான விசார்ட் எம்பரர் அப்படின்னு. இப்பதான் நம்ம அஸ்டாவுக்கும் யூனோவுக்கும் இது என்னன்றது புரியும். அவங்க இவ்வளோ நேரம் சண்டை போட்டது ஒரு குளோனோட, இது வரைக்கும் வந்த எல்லாமே குளோன் தான். உண்மையான லூசியஸே இப்பதான் வெளில வரான். நம்ம லூசியஸே சொல்லுவான், இந்த ஒரு குளோன்ஸை உருவாக்குறது அதிகமான அளவு டைம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு. இருந்தும் எதுக்காக இத்தனை குளோன்ஸ்? அதே டைம்காக தான். என்னடா குழப்பறேன்னு கேட்டீங்கன்னா, இந்த குளோன்ஸ் கொடுத்த டைம்ல தான் நம்ம லூசியஸ் இந்த க்ளோவர் கிங்டம்ல இருக்கிற எல்லா கிரியமோர் டவர்ஸ் கூடயும் கனெக்ட் ஆயிட்டான். அதுவும் ஒரு பெரிய ஸ்பெல்லை யூஸ் பண்ணி. அது என்னடா அது, இது கூட கனெக்ட் ஆயிட்டானேன்னு கேட்டீங்கன்னா, இந்த கிரியமோர் டவர்ஸ்ல என்ன இருக்கும்? நம்ம பிளாக் க்ளோவர்ல இருக்கிற எல்லா கேரக்டர்ஸுமே இந்த கிரியமோர் டவர்ஸ்க்கு போய் தான் அவங்களோட கிரியமோர்ஸை ரிசீவ் பண்ணுவாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே பார்த்துருப்போம், நம்ம அஸ்டாவுக்கு ஒண்ணுமே கிடைச்சிருக்காது, நம்ம யூனோவுக்கு இருக்கிறதுலே ரேரான ஒரு கிரியமோர் கிடைச்சிருக்கும். அது இந்த கிரியமோர் டவருக்கு போய் தான். மனுஷங்க பிறந்த காலத்துல இருந்தே இந்த கிரியமோர் டவர்ஸும் இருக்கதான் செய்யுது, அதுல இருக்கிற கிரியமோர்ஸும் இருக்கதான் செய்யுது. ஸோ அப்ப இப்படி இருக்கிற இது எல்லாமே கடவுள் கொடுத்த அறிவுன்னு தான் சொல்லணும். இது எல்லாமே என்ன பண்ணும்? ஒரு மனுஷனோட நார்மல் மேஜிக்கை ஆம்பிளிஃபை பண்ணும், அதை ஸ்பெல்ஸா யூஸ் பண்றதுக்கு ஒரு சின்ன வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். நார்மலா அவனோட மேஜிக்கை ராவா யூஸ் பண்ண முடியாதுல்ல. ஸோ அப்படி இருக்கிறப்ப அந்த மேஜிக்கை ஸ்பெல்ஸ் மூலமா யூஸ் பண்றதுக்கு தான் இந்த கிரியமோர்ஸ் உண்மையிலே யூஸ் ஆகுது. இதுல நிறைய மனுஷங்க அவங்களோட ஓன் மேஜிக்கையுமே எழுதியிருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கிறப்ப ஒரு கிரியமோர் வச்சிருக்கிற ஒரு மனுஷன் இறந்து போயிட்டானா அப்ப அந்த கிரியமோர் என்ன ஆகும்? அதுங்க திரும்பியும் அந்த டவருக்கே போயிடும். அதுங்க எந்த டவர்ல இருந்து அந்த மனுஷனுக்கு கிடைச்சிச்சோ அந்த டவருக்கு அதுங்க திரும்பி போயிருங்க. ஆனா அந்த மனுஷன் அத்தனை நாளா அவ்வளோ கஷ்டப்பட்டு அவனோட ஓன் மேஜிக்கை அந்த கிரியமோர்ல எழுதியிருப்பான்ல, அது மறைஞ்சு போகுமான்னு கேட்டா கண்டிப்பா மறைஞ்சு போகாது. அது அந்த கிரியமோர்லயே இருந்துரும். ஸோ அவனோட சோலும் கொஞ்சோன்னு அந்த கிரியமோர்லயே லெஃப்ட் ஆயிடும். இப்ப இது எல்லாமே அந்த டவருக்கு போயிடுச்சு. இப்ப இந்த டவரோட தான் நம்ம லூசியஸ் கனெக்ட் ஆயிருக்கான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம லூசியஸ் எதுக்காக இதோட கனெக்ட் ஆயிருக்கான் அப்படின்னு. இப்ப இந்த கிரியமோர் டவர்ல கனெக்ட் ஆயிட்டதுனால நம்ம லூசியஸால அந்த டவர்ல இருக்கிற எந்த கிரியமோர்ல இருக்கிற எந்த மேஜிக்கை வேணாலும் யூஸ் பண்ண முடியும். அதுவும் ஒரே நேரத்துல எத்தனை மேஜிக்கை வேணாலும் யூஸ் பண்ண முடியும். அப்படித்தான் அவன் எக்கச்சக்க மேஜிக்கை ஒரே நேரத்துல கொண்டு வருவான். இப்ப இதை கொண்டு வந்துட்டு இன்னொரு ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு காட்டுறதுக்காக நேரா பர்பிள் ஆர்காவோட கேப்டன் இருப்பான்ல, சோ அவனும் அவன் பக்கத்துல இன்னொருத்தர் இருப்பான். இவன் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம யூனோவோட கிரியமோர் திருடுறதுக்காக ட்ரை பண்ணியிருப்பான், ஒரு திருட்டு பையன். ஸோ இந்த திருட்டு பையனையும் இந்த பர்பிள் ஆர்காவோட கேப்டனையும் அதோட நம்ம மார்க்ஸ் இருக்கார்ல, நம்ம மார்க்ஸ், இவங்க மூணு பேரையும் மொத்தமா அப்படியே அஸ்டாவன் யூனோவுக்கு முன்னாடி கொண்டு வருவான். இப்ப கொண்டு வந்துட்டு இவங்களுக்கு ஒரு சின்ன டெமான்ஸ்ட்ரேஷனை காட்ட போறேன்னு சொல்லுவான். நார்மலா இந்த மாதிரி அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களோட கிரியமோர் டவருக்கு போயிடும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டான்ல. இருந்தாலும் அதை நேர்ல செஞ்சு காட்டணும்ல, அதுக்காக இவங்க மூணு பேரையும் கொண்டு வந்து இவங்க மூணு பேரையும் ஒரே நேரத்துல கொன்றுவான். கொன்ன உடனே அவனால அந்த கிரியமோர்ல இருக்கிற எந்த ஸ்பெல்ல வேணாலும் யூஸ் பண்ண முடியும். சோ அப்படித்தான் அந்த திருட்டு பையனோட அந்த செயின் மேஜிக் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணி உடனே நம்ம யூனோவை சீல் பண்ணுவான். நம்ம யூனோவோட மேஜிக்கும் சீல் ஆயிடும். இப்ப நம்ம அஸ்டா தான் அந்த செயின்ஸை பிரேக் பண்ணி நம்ம யூனோவை ரிலீஸ் பண்ணுவான். இன்னொரு பக்கம் நம்ம மார்க்ஸோட அந்த கம்யூனிகேஷன் மேஜிக்கை யூஸ் பண்ணி மொத்த க்ளோவர் கிங்டமுக்கும் இந்த ஒரு ஃபைட்டையும் போட்டு காட்டுவான். இப்ப இது எல்லாத்தையும் லேண்ட் ஆஃப் the சன்ல இருந்து நம்ம ரூயுவும் அவனோட டெங்கெட்சுவை யூஸ் பண்ணி பாத்துக்கிட்டு இருப்பான். சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குதுன்னு நம்ம ரூயுக்கு நல்லாவே தெரிஞ்சிரும். உடனே ஃபூஜியோட சவுண்ட் யோஜிட்சுவை யூஸ் பண்ணி நம்ம அஸ்டா கூட கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிப்பான். இப்ப நம்ம அஸ்டா கிட்ட நம்ம ரூயு என்ன சொல்லுவானா, அஸ்டா நீ இதை பாத்துக்கிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா அந்த லூசியஸ் உண்மையிலே ரொம்ப பயங்கரமான ஆளு அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த ஃபைட்டை இன்னும் கொஞ்சம் நல்லா கவனிக்கிற நம்ம ரியூ ஒரு விஷயத்த முக்கியமா கவனிப்பான். அது என்ன அப்படின்னா, நம்ம அஸ்டாவோட மேஜிக் அட்டாக் இருக்குல்ல, ஆன்டி மேஜிக் அட்டாக், இது எதையுமே நம்ம லூசியஸ் பிளாக் பண்ண மாட்டான், அதாவது தடுக்க மாட்டான், அதுல இருந்து தப்பிச்சு போய்கிட்டே இருப்பான். சோ அவன் கண்டிப்பா நம்ம அஸ்டாவோட மேஜிக்கை பார்த்து பயப்படுறான், இல்ல அது அட்லீஸ்ட் அவன் மேல படக்கூடாதுன்னு நினைக்கிறான். சோ அப்படின்னா நம்ம லூசியஸ் மேல பட்டுச்சுன்னா கண்டிப்பா அதுக்கு எஃபெக்ட் இருக்கும். ஆனா அது எங்க தெரியுமா படணும்? நம்ம லூசியஸோட செஸ்ட்ல ஒரு வித்தியாசமான கிறிஸ்டல் இப்ப வந்திருக்கும். இந்த கிறிஸ்டல்ல ஏதோ ஒரு காரணத்துக்காக அவனோட மேஜிக் எல்லாமே கான்சென்ட்ரேட் ஆயிட்டே இருக்கும். அது என்னன்றது நம்ம ரியூக்கு தெளிவா தெரியாது. இருந்தாலும் நம்ம அஸ்டாவோட ஜெட்டன் அது மேல படணும்னு நம்ம அஸ்டா கிட்ட சொல்லுவான். சோ நம்ம அஸ்டா குறி வச்சு அதை மட்டும் அடிச்சான் கண்டிப்பா நம்ம அஸ்டாவால நம்ம லூசியஸை ஏதாவது கொஞ்சமாவது டேமேஜ் பண்ண முடியும். ஸோ இப்ப நம்ம அஸ்டாவும் இதை தெரிஞ்சுக்கிட்டு அவனை அடிக்கிறதுக்காக போவான். ஆனா லூசியஸ் டக்குன்னு அவனுக்கு பின்னாடி வந்து அவனை அடிச்சுட்டு நம்ம அஸ்டா கிட்ட சொல்லுவான், அஸ்டா நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல, நான் கண்டிப்பா உன்னையும் திருப்பி உயிரோட கொண்டு வருவேன். நீ செத்த உடனே உன்னை உயிரோட கொண்டு வருவேன். அதுவும் நீ பிறக்கும் போது இல்லாத அந்த ஒரு மேஜிக்கை இந்த தடவை நான் உனக்கு தருவேன், நீ கவலைப்படாத. அதனால நீ செத்தினா மட்டும் போதும்னு அவனோட கத்தியை வச்சு நம்ம அஸ்டாவை குத்துறதுக்காக வருவான். ஆனா கரெக்டா நம்ம you know தான் இந்த ஒரு அட்டாக்கை வந்து பிளாக் பண்ணுவான். இப்ப டக்குன்னு நம்ம அஸ்டாவும் லீபேவும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்கும். இவங்க ரெண்டு பேரோட அம்மா லிசிட்டா இவங்க ரெண்டு பேரோட கண்ணு முன்னாடி வந்து நிப்பாங்க. இவங்களை பார்த்த உடனே நம்ம லீபேவுக்கு பழைய ஞாபகம் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். என்னதான் இவங்க இல்யூஷனாவே இருந்துட்டு போறாங்க, இருந்தாலும் அவங்கள தன்னால வெட்டவே முடியாதுன்னு கொஞ்சம் எமோஷ்னலி வீக் ஆகிற நம்ம லீபே உடனே இந்த டெவில் யூனியன் மோடு போயிடும். நம்ம அஸ்டாவும் லீபேவும் தனித்தனியா பிரிஞ்சிருவாங்க. இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ற நம்ம லூசியஸ் இவங்க ரெண்டு பேரையுமே வெட்டிடுவான். இப்ப நம்ம அஸ்டா வெட்டப்பட்டதை மார்க்ஸோட கம்யூனிகேஷன் மேஜிக்கை யூஸ் பண்ணி எல்லாரும் பார்ப்பாங்க. எல்லாருக்கும் ஒரு செகண்ட் என்ன நடக்குதுன்னே புரியாது, அவ்வளோ அதிர்ச்சியில இருப்பாங்க. இப்ப நம்ம லூசியஸ் இன்னும் ஃபெரோஷியஸான ஏஞ்சல்ஸை உருவாக்குவான். இன்னும் பயங்கரமான மான்ஸ்டர்ஸான பெரிய பெரிய ஏஞ்சல்ஸ். அதுலயே அந்த பலாடின்ஸ் எல்லாம் ரொம்ப வித்தியாசமா ரொம்ப பயங்கரமா இருக்குங்க. 3 பலாடின்ஸையும் திருப்பியும் உயிரோட கொண்டு வந்துருவான். இப்ப 3 பலாடின்ஸும் அவங்க பலாடின்ஸா இருந்தப்ப எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி கூட இருக்க மாட்டாங்க, ரொம்ப வித்தியாசமா இருப்பாங்க. இவங்க 3 பேரையும் பார்த்துட்டு இவங்க கூட சண்டை போட்டவங்க எல்லாருக்குமே அதிர்ச்சி தான். இப்ப நம்ம அஸ்டாவை சுத்தியும் எக்கச்சக்க ஏஞ்சல்ஸ் இருக்கும். நம்ம அஸ்டாவை பார்த்து நம்ம லூசியஸ் சொல்லுவான், போன தடவை நீ செத்துட்டேன்னு நினைச்ச, ஆனா அதுல ஒரு சின்ன தப்பை பண்ணிட்ட. இந்த தடவை அந்த தப்பு கண்டிப்பா நடக்காம பாத்துக்கிருவேன். நீ கண்டிப்பா இந்த தடவை என் கையால சாகுறேன்னு எல்லா ஏஞ்சல்ஸையும் அனுப்புவான். ஆனா எல்லா ஏஞ்சல்ஸையும் வந்து தடுக்கிறது நம்ம you know தான். மொத்த ஏஞ்சல்ஸையும் வரிசையா தடுத்துக்கிட்டே வருவான். இப்ப அத்தோட சேர்த்து நம்ம லூசியஸையும் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிப்பான். நம்ம யூனோவோட ஸ்ட்ரென்த்தை அங்கிருந்து நம்ம ரியூ பார்த்துக்கிட்டு இருப்பான். நம்ம you know இதுக்கு முன்னாடியும் பவர்ஃபுல்லா இருந்தா, ஆனா இப்ப அஸ்டாவும் கீழே விழுந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே அந்த கோபத்துல அவனோட மேஜிக் இன்னும் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நம்ம you know அவனோட அந்த நெவர் நெவர் லேண்ட் ஸ்பெல்ல ஆஃப் பண்ணணுமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருப்பான். ஏன்னா நெவர்லேண்ட் ஸ்பெல்ல இப்ப அவன் யூஸ் பண்ணாம விட்டானா இன்னும் அதிகமான அளவு மேஜிக்கை அவனால ரிசர்வ் பண்ண முடியும். அது மூலமா லூசியஸ் கூட கண்டிப்பா சண்டை போட முடியும். ஆனா அதுல ஒரு பிரச்சனை இருக்கு. நெவர்லேண்ட் ஸ்பெல் இருக்கிறதுனால தான் மத்தவங்க யாரும் அந்த டைம் மேஜிக்ல மாட்டிக்காம இருக்காங்க. சோ அந்த ஒரு காரணத்தினால இதை பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இருந்தாலும் இதை பண்ணி தான் ஆகணும்னு நம்ம யூனோவும் ஒரு முடிவுக்கு வருவான். ஏன்னா மத்தவங்க எல்லாரும் மேஜிக் நைட்ஸ், அவங்க மேல கண்டிப்பா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. நான் அவங்க மேல நம்பிக்கையை வச்சு இப்ப இவன் கூட சண்டை போட்டு தான் ஆகணும்னு ஃபைனலா முடிவு பண்ணுவான். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம அஸ்டா இவங்க எல்லாருக்குமே பிளாக் புல்ஸ் எல்லாருக்குமே ஆன்டி மேஜிக் கொடுத்துருப்பான்ல, இந்த ஆன்டி மேஜிக் கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிச்சிரும். இது எல்லாம் போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா இப்ப வந்திருக்கிற ஏஞ்சல்ஸ் எதையும் இந்த பிளாக் புல்ஸால சமாளிக்க முடியாது. இருந்தாலும் எவனும் நம்பிக்கையை விடவே மாட்டான். ஏன்னா பிளாக் புல்ஸ் பிளாக் புல்ஸ் தான். அவனுங்க எல்லாரும் அதே கான்பிடன்ஸோட அப்படியே நிப்பானுங்க. எவன் வேணாலும் வரட்டும், நாங்க சண்டை போடுவோம், எங்க அஸ்டா மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு பானுங்க. நம்ம you know எவ்வளவு ஃபாஸ்டான பவர்ஃபுல்லான எக்ஸ்ட்ரீமான அட்டாக்ஸை யூஸ் பண்ணாலும் இது எல்லாமே நம்ம லூசியஸை டேமேஜ் பண்ணுமே தவிர அவனை மொத்தமா காலி பண்ற அளவுக்கு எந்த ஒரு அட்டாக்குமே இருக்காது. இது எல்லாத்துல இருந்தும் ஈஸியா தப்பிக்கிறவன் நம்ம யூனோவை பார்த்து, நீ எல்லாமே நல்லா தான் பண்ற, ஆனா உன்னால என்னைய தோக்கடிக்க முடியாது, ஏன் யாராலையுமே என்னைய தோக்கடிக்க முடியாது, நான் தான் விசார்ட் எம்பரர் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இது இன்னும் முடிஞ்சு போகலன்னு ஒரு மெலிசான வாய்ஸ் கேட்கும் நம்ம அஸ்டாவோடது. இது இன்னும் முடிஞ்சு போகல you know, உன்னால இது முடியும்னு சொல்லுவான். இப்ப you know மேல நம்பிக்கை வச்சிருக்கிற நம்ம அஸ்டா திரும்பி எந்திரிச்சு வருவான் நம்பிக்கை வச்சிருக்கிற you know. இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸோட நட்பை பார்க்கிற அந்த ஒரு லூசியஸ் என்ன இப்ப இந்த அஸ்டாவை எங்கேயாவது ஒரு கண்காணாத இடத்துக்கு அனுப்பி என்கிட்ட இருந்து காப்பாத்திடலாம்னு நினைக்கிறீங்களா, என்னால போக முடியாத இடமே கிடையாதுன்னு சொல்லுவான். ஆனா நம்ம you know சொல்லுவான், நீ ஒன்னும் அவனை துரத்திட்டு போகணும்னு அவசியம் கிடையாது, ஏன்னா அவன் திரும்பி வருவான், நான் இங்க இருக்கிற வரைக்கும் அவனும் இங்க தான் இருப்பான், உன்னால எங்க ரெண்டு பேரையுமே தோக்கடிக்க முடியாதுன்னு. ஆனா இப்போ ஒரு சின்ன ட்விஸ்டோட இருக்கும். நம்ம அஸ்டா இவ்வளோ நேரம் எல்லாருக்கும் ஆன்டி மேஜிக் கொடுத்தான், ஆனா இப்ப நம்ம யூனோவுக்கும் கொடுத்துருப்பான். நம்ம you know கையில டீமன் டுவெல்லர் இருக்கும். இப்ப இந்த ஒரு புது ஃபார்ம்ல இருக்கிற நம்ம you know லூசியஸை எப்படி ஃபேஸ் பண்ண போறான்றத நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.